இந்த படம் ஹிட்லர் பேர் தான் ஹிட்லர் ஆனால் பாருங்கள் டைரக்டர் சாப்பிட்டு ஹீரோ சாப்பிட்டு ஹீரோயின் சாப்பிட்டு மொத்தம் யூனிட்டே சாப்பிட்டு ஆனால் பேர் மட்டும் ஹிட்லர் வச்சுருக்காங்க சூப்பராக இருக்கும் அந்த படம் நான் சார்தான் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் விஜய் ஆண்டனி சார் பள்ளி மயில் ஒன்று ஹிட்லர் ஒன்று சார்கிட்ட எப்பவுமே ஒரு டவுட் கேட்பேன் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எதுவுமே இல்லைன்ட்டு ஒரு வேலை பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு சொல்லுவார் எப்போதுமே பாசிட்டிவ் எனர்ஜி டேரக்டரு சார் அவர்கிட்ட அப்பமே ஷூட்டிங் வந்தாலே சார் ஓகே சார் உங்களுக்கு முடிஞ்சிச்சின்னுருவார் அந்த மா அந்த மாதிரி ஏன்னா நம்ம எடுக்கிறதே தெரியாது அவ்வளோ ஈஸியாக நம்ம வேலை வாங்கி சூப்பராக வேலை வாங்குவார் படம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும் நீங்கள் வந்து சார் விஜய் சார் விஜயாண்டினி சார் பண்ண நிறைய படம் பார்த்துருப்பீங்க இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜோனர் இது ஆக்சுவலாக இந்த பாலம் பொங்குமா அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு படம் இது மற்றபடி வேறு எதுவும் இல்லை

அவர் வந்தாலே தேட்டரில் நாங்கள்லாம் சிரிச்சிருவோம் ஸோ அவருக்கு கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குது இல்லை நான் காமெடியெல்லாம் என் படத்தில் பண்ணதே இல்லை ஸோ இந்த படத்தெலாம் ஃபஸ்ட் பண்ணுறேன் ஸோ அவரை நம்பி தான் நான் பண்ணேன் பட் நாங்கள் இப்போ எடிட் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் சிரிப்போம் எடிட்டில் உட்காந்து பார்க்கும் போது நான் சிரிச்சுட்டே இருக்கேன் ஆனால் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது அவர் சொன்ன தான் அவருக்கே தெரியாமல் சீன்லாம் முடிச்சுருவோம் ஏன்னா அவ்வளோதான் நான் முடிச்சுட்டேன் கிளம்பணுமா அப்படி மாதிரி ஆமாங்க கிளம்பலாம் ஸோ அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக ஆனால் ரொம்ப நல்லா பண்ண படம் ஹிட்லன்னு நான் நம்புறேன்

ஸோ இது ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்க சொன்னீங்க பட் ஆனால் அந்த சிம்பிள் எதை சொல்ல போகுது சர்வாதிகாரத்தோட சிம்பிளாக தான் ஹிட்லர் அதை கொண்டு வந்திருக்காரு ஸோ ஸ்வஸ்திக்சன் அதோட சிம்பிள் அது ஸோ ஹிட்லரோட கொடியில் இடம்பெற்று ஒரு முக்கியமான இது ஸோ ஹிட்லருங்கிற நேம் எப்படி ஒரு இருக்கோ ஸோ அதனால அந்த சிம்பிளை நாங்கள் கொண்டு வரோம் ஒரு சர்வாதிகாரத்தோட அடையாளமாக மட்டும் கொண்டு வரோம் வேற எதுவும் இந்த இதுல வேற எந்த இதுவும் கிடையாது ஹிட்லர் நீங்க மனசுல வச்சுட்டு அந்த இதை பார்த்தீங்க பார்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிறேன் சார் இல்ல நீங்க சாஃப்டான கேரக்டர் விஜய் ஆண்டனி சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வேறு வந்திருக்காரு செருப்பு கூட போடலை அவரை எப்படி சூஸ் பண்ணீங்க

படத்தை பார்த்தா என்னோட முரட்டு குணம் வெளியே தெரியும் இன்னும் சொல்லவே இல்லையா உங்களை பத்தி இல்ல நான் விஜயானி சார் சூஸ் பண்ணல விஜயானி சார் தான் என்ன சூஸ் பண்ணாரு ஒரு படம் பண்ணுவோம் வாங்கன்னு கூப்பிட்டாரு கதை ஏதாவது இருக்குதா சொல்லுங்க அப்படின்னாரு நான் இந்த ஹிட்டரோட கதையை தான் நான் முதல்ல எழுதின கதை நான் படமா பண்ணணும்னு நினைச்சது அது ஆனா அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் படைவிரன் படைவிரன் பண்ணேன் ஸோ இந்த கதை சாருக்கு சரியா இருக்கும்னு நான் நம்பினேன் ஸோ நான் போய் சொன்னேன் அவருக்கும் பிடிச்சிருந்தது அப்படி தொடங்கப்பட்டதா விஜயானி சார் இது வந்து உங்களுக்கு क्वेश्चन இங்க இருக்கீங்க ஆ ஓகே ஓகே இது வந்து पर्सनலான क्वेश्चन அந்த விட்டுருங்க வேணா சரிங்களா நீங்க வந்து செருப்பு போடாத காரணம் என்ன என்ன இது ரகசியம் இருக்கா இது அப்படி ஒண்ணு இல்ல திடீர்னு மனசுக்கு தோணுச்சு இதையும் பெருசா யோசிக்கிறது இல்ல திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணினு தோணுச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன் திடீர்னு ஆரம்பிக்கணும் ஆரம்பிச்சிரணும் அவ்வளவு இப்போ ஒரு விஷயம் இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க ஈரன் கிட்ட வந்து பேசும்போது ஒரு வேவ் வேவ் லைன் வர்க் ஆவலன்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிகேஷன்காக நீங்க விட்டீங்க மற்ற ஈரன் எப்படி சார் தம்பி என்னது சொல்கிறது நான் பண்ணுற படங்கள்லாம் சீரியஸான படங்கள்றதுனால நமக்கு வந்து ரொமான்டிக்கான போர்ஷன்ஸ் நிறைய படத்தில் வர்றதில்ல பெரிய இலக்கு ஒன்று சூஸ் பண்ணிட்டு அதை சால்வ் பண்ணுற நோக்கத்தில் எல்லா கதைகளுமே அமையுதுன்றதுனால இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்றாரு எல்லா படமே கொஞ்சம் ஆக்ஷன் மோட்லேயும் சீரியஸாக ஹீரோ இருக்க வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் இதை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக என்ன சொன்னேன்னா உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தால் இன்னும் நிறைய பேசியிருப்பேனே ஷூட்டிங் ஸ்பாட்டில் மாதிரி ட்ரை பண்ணியிருப்போமே அப்படின்லாம் கிங்ஸ்லி கிங்ஸ்லேயே கூட

வீட்டில் இருந்தே யோசிச்சுட்டு வந்தியா இது முதல் மேட்டை தான் அது சூப்பராக இருக்குது படத்தில் எப்படி விஜய் ஆண்டனி சார் கூட நீங்கள் வந்த சார் ஜாலியாக இருப்பார் எப்பவுமே நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது சார் எப்பவுமே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பார் டெரர்லாம் கிடையாது சாஃப்ட் தான் ஹிட்லர் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரிங்கிறது எல்லாருக்குமே ஊருக்கே உலகத்துக்கே தெரியும் அவருடைய சொஸ்திகா சின்ன இருக்கு பாருங்க அதை நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க இங்கே அது ஒரு மத குறியீடு அது மட்டும் இல்லை அவர் அடிக்கடி வந்து காளியை பற்றி புகழ்ந்து பேசுவார் காளி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது காளியினுடைய குற்றப்பார்வை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர் ஆக ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக ஹிட்லரை எதில் நாங்கள் அப்படி எதுவும் காட்டவும் இல்லை அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய தேவை இந்த படத்துக்கும் இல்லைன்றதுனால நீங்கள் ஹிட்லரை ஒரு சர்வாதிகார ஒரு இதுவாக மட்டும் பார்த்தா போதும்னு தோணுது எனக்கு மற்றபடி இதுக்கு வந்து வேற எந்த மத அடையாளமோ இதுவோ எதுவுமே கிடையாது முக்கியமாக ஹிட்லருங்கிற ஹிட்லர் குறிப்பிடவும் இல்லை ஹிட்லருங்கிறது படிமம் அவ்வளவுதான் உயர்த்தி காட்டுற ஒரு தமிழ் சினிமாவுல நீங்க இது ஹிட்லர் வந்து கதாநாயகன் சொல்லுதுன்னு நீங்க சொல்ல முடியாது நான் வந்து இந்த தலைப்பை வச்சு நான் சொல்றேன் படத்தோட தலைப்பு வில்லனுக்குண்டான தலைப்பாகவும் இருக்கலாம் இல்லையா ஓ அப்படின்னா கதையினுடைய நாயகன் எதிர்நாயகனா நாயகனா கதையினோட நாயகனை மட்டுமே தலைப்பா வைக்கணும்னு இல்லையா சார் ஆமா இல்ல எனக்கு அதுதான் புரியல நீங்க வந்து அதில் இருக்க கருத்தை எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம் தான் நான் நினைக்கிறேன் அது அதோட யார் சொன்னால் அவர் சொன்னதில் ஏதாவது குறியீடாக இருக்கா அப்படின்னு போனால் கிடையாது இந்த படத்துக்கு அந்த வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த விதமாக போராட அப்படிங்கிறத வந்து நம்ம நம்மளோட எதிரி தீர்மானிக்கிறாங்கிற ஒரு மாமாவோட அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான வரிகளாக நான் நம்புகிறேன் இதை வந்து அதனால இதை நம்ம கொண்டு வரோம் ஹிட்லருங்கிறத வந்து ஒரு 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 அடையாளம் ஒரு சர்வாதிகார ஒரு மனிதன் ஒரு சர்வாதிகாரத்தை அடைஞ்சிட்ல ஆயிடக்கூடாது அப்படின்ற துப்பாக்கி ரத்தம் வந்துருது சார் ஏன்னா இதுல ரத்தம் இருக்கு இந்த படத்துல அதனால உங்களுடைய ப்ரீவியஸ் படமாகட்டும் இந்த படமாகட்டும் அது எக்ஸப்ஷனலி வெல் மேட் ஃபிலிம் இந்த படத்தில் நீங்கள் தான் யூ ரிட்டன் த ஸ்டோரி அப்படின்றதால கேட்குறேன் வாட் இஸ் த ஸ்பார்க் தட் லெட் யூ டு ரைட் தி ஸ்டோரி என்ன இஸ் பேஸ்ட் ஆன் அ ரியல் லைஃப் இன்சிடென்ட் எங்கேயாவது சம்திங் மஸ்ட் ஹவ் காட் யூ டு திங்க் அபவுட் திஸ் இல்லையா ரெண்டு விதமாக நம்ம வந்து கதைகள் எழுதுவோம் நான் தோணுது என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்று நம்ம வந்து சில படங்கள் பார்ப்போம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்கும் அந்த பிடிச்ச படங்களை ரெஃபரன்ஸாக வச்சுட்டு நம்ம ஒரு கதையை யோசிப்போம் ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில் நடந்த சம சம்பவங்கள் ஏதாவது ஒன்று நம்ம பாதித்ததை வச்சு கதை எழுதுவோம் எல்லாருக்குமே இது அந்த முதல் கருங்கிறது இந்த ரெண்டு இடத்துல இருந்து ஒன்று தான் கிடைக்கிது நம்புறேன் நான் என்னோட ஒரு ஒரு நாள் பயணத்தில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அதை பேஸ் பண்ணி யோசிக்கும் போது இப்படி ஒரு கதை வந்தது இது வந்து ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ்லேருந்தே வருதுன்னு சொல்லலாம் ஆஸ்திரியா ஆஸ்திரியா இந்த ஹிட்லருக்கும் கதாநாயகும் சம்பந்தம் இல்ல சார் வில்லனுக்கும் சம்பந்த இல்லை எனக்கு கேள்வி புரியல ரெண்டு தலைப்பு ஒரு தலைப்புன்னு எனக்கு புரியல சார் ஒரு படத்தோட தலைப்புங்கிறது கதாநாயகனை மையப்படுத்தி இருக்கலாம் கதையோட கதையோட கருவை மையப்படுத்தி இருக்கலாம் சரிங்களா நான் இந்த படத்தோட கருவ கருவை மையப்படுத்தி இந்த ஹிட்லருங்கிற டைட்டில் வச்சிருக்கேன் கதா மையப்படுத்தி இல்லை ஆஹ் படத்துல நடிக்காதவங்கள பத்தி நம்ம பேசி அதை ஒரு இது பண்ண வேணாம் அவங்க உண்மையிலேயே இந்த படத்துல ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டோட ஒரு ஹீரோயின் இதுதாங்கண்ணா பட் அவங்க பர்சனல் ரீசனால அவங்களால வர முடியல அவங்க ஃபேமிலியில் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருந்ததுனால அவங்க கூட வந்து பார்த்துக்க வேண்டியதாயிடுச்சு அதனால அந்த போனாங்க ரெண்டு நாள்ல எங்களுக்கு வந்து ஒரு ஹீரோயின் கண்டிப்பாக வேணும் அதுவும் என்னோட கேரக்டர் ஏற்ற மாதிரி வேணும் விஜயானி சாருக்கு ஆப்டாவும் கரெக்டாகவும் இருக்கணும் ஸோ அதில் நிறைய ரெண்டு நாள் உட்காந்து இருக்கிறத நான் தலையை பிச்சுட்டு யார் யார் இருக்காங்கன்னு பார்த்து அப்படி ஒரு இதில் ஒரு ஃபோட்டோஸ் பார்த்தோம் அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு அது வந்து மோஸ்ட்லி என்னோட கேரக்டர் ஆப்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சது அப்புறம் அவங்க என்ன படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் சீருன்னு ஒரு படம் மண்மதுளையில் இருந்தாங்க அவங்க ஒரு விதத்தில் ஒரு பூமிங்காவோட ஒரு சாயல் இருந்தது எனக்கு பூமிங்கா அவங்களோட அவங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப நல்ல ஆக்ட்ரஸ் அவங்க ஒரு அவங்ககிட்ட ஒரு பாந்தம் இருக்கும் ஸோ அதே மாதிரி என்னோட ஹீரோயினுக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு பொண்ணு மட்டும் இல்லை ஒரு பெயின் இருக்கு அவளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு லைஃப்ல ஒவ்வொரு தடவையும் தோத்து தோத்து வந்து நிக்கிற ஒரு பொண்ணு அவ ஸோ அந்த பெயினை தாங்குற ஒரு முகம் வேணும்னு தோணுச்சு ஸோ அது ரியாசமான அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்பினேன் ஸோ அப்படி உள்ளே வந்தாங்க ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் ரெண்டு மூணு படம் மியூசிக் பண்ணலான்ட்டுருக்கேன் இந்த படத்தில் நான் பாடிருக்கேன்னா எல்லாமே சஸ்பென்ஸ்னு வச்சுருக்காங்க சஸ்பென்ஸை சஸ்பென்ஸாக விட்டுருலாமா நான் பாடி சஸ்பென்ஸாக வச்சிடலாம் ஓகே நான் பாடிக்கின்றது சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படியே தெரிஞ்சால் அவங்களுக்கு மட்டும் தெரியட்டும் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது ஓகேவா நம்மக்களை மட்டும் வச்சுக்கலாம் ஃப்யூச்சரில் சொல்லிக்கலாம் இந்த ஒரு பாட்டு பாட்டு பாடிருக்கேன்